தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, அஷ்டபந்தனம் என்றால் என்னன்னு கேட்டிருக்க அப்படிங்க. பந்தனம் என்றால் கட்டுதல் அல்லது இணைத்தல் என்று பொருள். ஆலயத்தில் ஒரு சிலைகளை பிரதிஷ்டை பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து இந்த யாகசாலையிலிருந்து ஒரு நூல் வந்து அந்த கருவறை எங்கே சிலையை பிரதிஷ்டை பண்ணுறாங்களோ அந்த இடத்த வரைக்கும் அந்த நூல் எடுத்துகிட்டு வந்து அங்கே முடிச்சு போட்டு 9 நவபாசானம், 9 நவ மூலிகை, 9 நவரத்தினம், 9 நவ பொருட்கள், 9 நவமணி, 9 வாசனை உள்ள திரவங்கள், இப்படி 9 9ன்னு 99 வகையான பொருட்களை அங்கே வந்து போட்டுங்க. அப்புறமா சிலைகளை வச்சு அந்த சிமெண்ட்டு கலவை போட்டு பூசுவாங்க. அப்போ அந்த சிமெண்ட்டு கலவை போட்டு பூசி மேலே அந்த அஷ்டபந்தன தீர்த்தங்களை எட்டு வந்து தெளிக்கும் போது அங்கே நம்ம பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஒரு சிலைக்கு ஒரு தனி ஈடுபாடு, தனி ஒரு வைப்ரேஷன்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் ஆகம விதிப்படி சிலைகளை பிரதிஷ்டை செய்வது, அஷ்டபந்தனம் செய்வது போன்ற விஷயங்கள் இதனால் வந்தது தாங்க. இதை விட்டு போட்டு இந்த ஆகம விதிப்படி சிலைகளை நம்ம பிரதிஷ்டை செய்யலைன்னா இப்போ நம்ம கூட பார்த்துருப்போம். நம்ம ஊருகளில், பக்கத்து ஊருகளில் எத்தனையோ சாமிகள் ஒரு நேரம் பூஜை இல்லாமல் கூட மூடி வச்சுருப்பாங்க. ஸோ அது பூஜையே இருக்காதுங்க, இல்லை பாலடிஞ்சு போய் அப்படியே விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ஆகம விதிப்படி ஒரு சிலைகளை அஷ்டபந்தனம் செய்த நீங்கள் பிரதிஷ்டை செய்யலைன்னா அந்த சிலைகளுக்கு பவர் எழுந்துருங்க. அதனால தான் 12 ஆண்டுக்கு ஒரு முறை கோயிலுக்கு வந்து கலசங்களை இறக்கிங்க. அதுக்கு வந்து வேறு மாற்றம் பண்ணி அதில் இருக்கிற பொருட்களை வந்து உங்களுக்கு கலசத்தில் மாற்றி வைப்பாங்க. வைக்கும்போது அந்த இடத்துல வந்து சந்திரனுடைய கதிர்வீச்சு ஸ்ப்ரெட் ஆகி அந்த கலசத்தின் மூலியமாக இழுத்து அந்த சிலையில் அது வந்து இறக்குங்க. இந்த சிலையில் இறக்கும்போது நம்ம காலையில் அந்த கோயில் திறக்கும் போது, அதனால தான் சொக்கா போடாமல் நம்ம போய் நிற்கணுன்றதுக்கு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அந்த கதவு திறந்து அதுக்கு அபிஷேக அலங்காரங்கள் அந்த கோயிலினுடைய ஐயர் செய்யும் போது அதுலேருந்து அந்த வெப்பமாகப்பட்டது வெளியே போகுங்க. அந்த வெளியே போகும்போது நம்முடைய மேனியில் படும்போது நமக்கு நல்லதுங்க அப்படின்னு சொல்லி, அதனால் சொக்கா போடாமல் இருந்தால் இறைவனுடைய நாமத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பங்கள் நமக்கு கிடைக்குங்க, அதனால் நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டதுங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.